லட்சுமி அக்கோ, உங்க பிள்ளைகள்லாம் எங்க போனாலுவ? ஒருத்தையும் காணோம். இவ்வளோ நேரம் இங்கே தானே உட்கார்ந்துருந்துவ.
அவங்க வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாலுவ பெரிய பொண்ணு.
அப்படியா, வீட்டுக்கு தான் போனாலுவளோ? அப்போ எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட நானும் ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வான்னு சொல்லியிருப்பேனே போகும்போதே.
இப்போ என்ன கெட்டு போச்சு? ஒரு போனை போட்டு எடுத்துட்டு வர சொல்லு ஒரு சொம்பு தண்ணிய.
சச்ச வேண்டாம், அது நல்லா இருக்காது.
அப்பனா சும்மா கடை.
இப்போது மைதானத்தில் நடைபெறவிருக்கும் போட்டி இளைஞர்களுக்கான கோல போட்டி.
என்னது இளைஞர்களா? பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே கோல போட்டிக்கு பேர் எழுதி இருந்து, இது என்ன கோல போட்டி பயல்களுக்கு வச்சு விட்டுருக்காங்க? நமக்கு என்ன கோலம் போட தெரியும்? ஒருவேளை கவின் அண்ணன் தெரியாம மாத்தி சொல்றாருன்னு நினைக்கேன். போய் கேப்போம்.
இளைஞர்கள் அனைவரும் தங்களது வீட்டிற்கு சென்று கோலமாவை உடனடியாக எடுத்து வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல சதீஷ், எந்த அண்ணன் என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு? அங்க பயல்வளம் கத்திக்கிட்டு கிடக்கானுல. நமக்கு என்ன கோலம் போட தெரியும்னு நீங்கள் என்னல ஆம்பளை பயல்களுக்கெல்லாம் கோலம் போட்டி எழுதி வச்சிருக்கியேன்னு சொல்லி கத்திட்டு கிடக்கானு என்ன பண்ற? இல்ல எனக்கே தெரியல, அந்த ஒருவேளை மாத்தி படிச்சிருப்பாருன்னு இனிமேதான் அவர்கிட்ட கேட்க போலான்னு போனேன். அதுக்குள்ள நீ வந்துட்ட. இரு கேட்டுட்டு வரேன். நான் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் எப்பயும் போல கோல போட்டி வச்சிருந்தேன். நம்மளுக்கு இன்னும் சறுக்கு மரம் ஏறுதல், அப்புறம் மாறுவேட போட்டி, இந்த மாதிரி நம்மளுக்கு வச்சிருந்தேன். இவரு என்னன்னா நம்மளை கொண்டு கோல போட்டியில தூக்கி போடியாரு. சரி அப்ப என்னன்னு கேளுல, அண்ணனே மாத்தி கித்தி படிச்சிருக்க போறாரு. கவினண்ணே, நான் பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே கோல போட்டி லிஸ்ட்ல எழுதியிருந்தேன். நீங்க என்னன்னே இளைஞர்கள்னு சொல்லி சொல்றீங்க?
இல்லை, வருஷம் வருஷம் பொம்பளை பிள்ளைகள் தான் என்னாலும் கோலம் போடுது. இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமே. பயில நீங்க கோலம் போடுங்களா? நீங்களுமே கோலம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். போடுங்களேன், அப்பதான் ஒரு கலகலன்னு இருக்கும். போட்டின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணணும். ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும்? அதுக்குதான் இளைஞர்களுக்குன்னு போட்டுட்டேன்.
செத்தான் சிவனாண்டி. என்ன எங்களுக்கெல்லாம் கோலம் போட தெரியாதுன்னு. கோலமாவை எப்படி பிடிச்சு எப்படி கோடு போடணும்னு கூட தெரியாது. ஒரு கோடை நேரா போட சொன்னாவே கோண கோணையா போகும். இதுல வேற கோலம் போட சொல்றீங்க நீங்க எங்களை போய்.
இளைய சதீஷு, கவின்னு சொல்லியதும் சரிதான். நீங்கள் எப்படி கோலம் போட்டாலும் சரிதான், பிரைஸ் ஆறுதல் பிரைஸ் உண்டு தானே. அதனால நீங்களும் தைரியமா கோலம் போடுங்க. எவ்வளவு காலத்துக்கு தான் பொம்பளை பிள்ளையிலே கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம் நாம. நீங்களும் போடுங்க.
எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. என்னே பாதி பேர் வீட்டுல கோலம் மாவுலாம் இருக்காதுன்னு. எல்லாம் மார்கழி மாசமே கோலம் போட்டு முடிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் எல்லா வீட்லயும் இருக்கலாம் கோலமாவு. இல்லைன்னா நான் வாங்கி தரேன்.
ஐயோ போச்சுல, நம்ம சொல்லியது எதையும் காதுல வாங்க மாட்டாவ போல இருக்கு.
இளைஞர்கள் அனைவரும் உடனடியாக கோலமாவுடன் மைதானத்திற்கு வரமும்.
இல்ல இப்ப என்னெல்லாம் பண்றது?
கோலம் என்ன மாதிரியான கோலம் போடணும்னா கான்செப்ட் படி தான் போடணும். பொங்கல் சம்பந்தப்பட்ட கோலங்கள் போடலாம். அதாவது பொங்க பானை வச்சதா இருக்கலாம், இல்லைன்னா மாட்டு பொங்கல் மாதிரியான கோலமா இருக்கலாம். இந்த மாதிரியான கோலங்கள் வரையணும்.
சுத்தம். இல்ல என்னல கோலம் போட சொன்னதும் ஒரு ரெண்டு மூணு இழுப்பு இழுத்து விட்டுறலாம் அப்படி இப்படின்னு நினைச்சேன். கடைசியில என்னன்னா பொங்க பானை வரையணும் மாடு வரையணுங்காங்க. என்னத்தை வரையறது தெரியல இப்போ.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. நல்ல நல்லே நமக்கு ஒன்றும் வராது. பொம்பளை பிள்ளைகள் மாடு வரைஞ்சாலே மாடு வரைய சொன்னா பூனை நாய் பேயின்னு வரைஞ்சிட்டு அடக்கம். அதுக்கே நம்ம கிண்டல் பண்ணுவோம் சும்மா. இன்னைக்கு நம்ம அப்படி கோலம் போட்டோம்னா பிள்ளைகள் நம்மள என்ன பண்ண போதோ தெரியல. ஆமால, நான்லாம் ஓவரா உரண்டு இழுத்துருக்கேன். இப்போ நம்ம கோலம் போடும்போது வந்து நின்னுச்சுன்னு வையி, அவ்வளவு கிண்டல் பண்ணும். அதான் பயமா இருக்கு. இல்ல, எங்க வீட்டுல கோல மாவு கலர் மாவுலாம் ஒன்றும் கிடையாதுல. எங்க வீட்டுல யாரும் கோலம் போட மாட்டாவ. உங்க வீட்டுல உங்க பூ மாதிரி கலர் மாவு கோல மாவுலாம் வச்சிருப்பல்ல, எனக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வாழ சேர்த்து. ம் சரி, எடுத்துட்டு வாரேன். பூ மாதிரி வேற எடுக்க விடுவாளா என்னன்னு வேற தெரியல. சரி, போய் பார்த்து எடுத்துட்டு வாரேன்.
என்னது, ஆம்பளை பிள்ளைகளுக்கு தான் இந்த தடவை கோல போட்டியில் சேரணுமா? அப்போ நம்மளாம்?
அதானே, நான் கூட ஆறுதல் பிரைஸ் தருவானுவ இந்த தடவை கோல போட்டியில சேரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயோ, பொம்பளை பிள்ளைகளுக்கு வைக்காம ஆம்பளை பிள்ளைகளுக்கு வச்சிருக்கானுவ இந்த போட்டியன்னு தெரிஞ்சு அந்த பிள்ளைகள ஆடாடுன்னு ஆடி விடுவோமே, எங்களுக்கு இல்லையாக்கும் போட்டின்னு. ஆமா, கலர் மாவு கோல மாவுலாம் ஆசாசியா கலர் கலரா சேர்த்து வச்சிருந்தாலுவல கோல போட்டியில போடணும்னு. இந்த பயல்வ என்னன்னா ஆம்பளை பிள்ளைகளுக்கு தான் இந்த தடவை கோல போட்டின்ட்டானுவன்.
இது கூட நல்லா வித்தியாசமா தானே இருக்கு லட்சு. பயல்வளை எப்படி தான் கோலம் பொடியானுன்னு பார்க்கலாமே.
நீ சொல்லியதெல்லாம் சரிதான் இழிச்சு வச்சு, இருந்தாலும் நமக்கு ஒரு ஆறுதல் பிரைஸ் போச்சு இல்ல இப்போ, அதுக்கு தான் வருத்தமா இருக்கு. அவ்வளோ பிள்ளைகளும் தூங்கியாச்சு, இன்னும் போட்டி நடத்தியானுவன். சீக்கிரம் போட்டியை முடிச்சு பிரைஸ் கொடுப்பானுவன்னு பார்த்தேனா இந்த ராத்திரி இனிமே கோல போட்டி வச்சா என்ன வைக்கலன்னா என்ன, இதெல்லாம் நேரமா வைக்காண்டாமாக்கும்.
என்ன மைனியோ, தூக்கம் வருதோ?
இல்லல, எனக்கெல்லாம் ஒன்றும் தூக்கம் வரல. இதா சின்ன பிள்ளைலாம் தூங்கிருச்சுவ. இதுவெல்லாம் பிரைஸ் வாங்கணும் பிரைஸ் வாங்கணும்னு காத்து கடந்ததுவல்ல. வேற அதுகளுக்காவது முத பிரைஸை கொடுத்து அனுப்பிட்டு வேற பெரிய பிள்ளைகளுக்கு போட்டி வைக்க வேண்டியது தானே. ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக தான் வைக்காவ. பத்ராளியக்கு உங்க ஆத்துக்காரர் தானே பிரைஸ் கொடுப்பாரு, அவரு சொல்லியது தானே சட்டம் தலைவர். நீங்க என்ன அவர்கிட்ட கேட்காம இங்க கிடந்து புலம்பிட்டு இருக்கியே? நீங்க சொல்லியது தான் அங்க கேட்பாரு, நீங்க நைஸா சொல்ல வேண்டியது தானே. பேத்தி எல்லாம் தூங்க போறா, சீக்கிரம் பிரைஸை கொடுத்து அனுப்புங்க சின்ன பிள்ளைகளுக்குன்னு. அவரு நான் சொன்னாலும் கேட்காண்டாரு, அவரு இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாரு. அவர்கிட்டலாம் பேசி வேலைக்கு ஆகாது. அப்பனா உங்க மோகன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அவங்கிட்டலாம் நான் பேசாண்டேன்.
இங்க பாரு உமா, இங்க ஒரு ஆளு நல்லா படுத்து தூங்கியாச்சு.
யாரு பரட்டை கிழவியா? எனக்கு இந்த பரட்டை கிழவிய பார்த்தா கோபம் கோபமா வருது இடிச்ச வச்சு, ஏன்னே தெரியல. தூக்கி கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டு வந்துருவோமா? ஏற்கனவே கருகி போன கட்டை மாதிரி தான் கிடக்கு, அந்த தூக்கி கொண்டு போட்டுருவோம்.
சே வேண்டாம் உமா, சும்மா இரு.
என்னல கடைசியில இப்படி நம்மள கோலமாவ கையில கொடுத்து நிக்க வச்சுட்டானுவே, அதால கடுப்பா இருக்கு எனக்கும். இன்னைக்கு நம்ம கை வண்ணத்தெல்லாம் தீட்டிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். வேற என்ன பண்றது?
பாத்தியா சின்ன பொண்ணு, எப்படி நமக்கு கோலை போட்டி வைக்காம அவங்களுக்கு கோலை போட்டிக்கு பேர் எழுதி வச்சிருக்கானுன்னு இவனோட கேட்காம விடக்கூடாது. அதுக்குதான் நீங்களும் தண்ணி குடிச்சிட்டு பொறுமையா வாங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு நம்ம முத போய் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு உன்னைய மட்டும் கூப்பிட்டு வந்துட்டேன். நீ நான் உங்க அண்ணன்கிட்டையும் கொஞ்சம் கேட்பல்ல.
இவ சோனி, எனக்கு பயமா இருக்குவே. எங்க அண்ணன் நான் சொல்லி அதை காதுலே வாங்க மாட்டான். வேற நம்ம அங்கே போய் கேட்டு பல்ப்பு வாங்கிக்கிட்டு தான் வரணும்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நம்ம கேட்கதை கேட்டு விட்டுறணும். இவனு லிஸ்ட் எல்லாமே மாத்தி மாத்தி எழுதி வச்சிருக்கானுவ. எப்பயும் நமக்கு தானே கோல போட்டி வைப்பாங்க, அப்ப நம்ம கேட்க தானே செய்யணும். அட நம்ம சின்ன பொண்ணு இளங்க ஓடியாங்க, யார் நிக்கான்னு பாரு. அட நம்ம சோனி சோனி கூனி நிக்கிட்டு மூஞ்ச பாருங்க. என்னல விளையாட்டு போட்டி எப்பயும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே வைப்பிய, இந்த தடவை என்னல உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டீங்க? நீ வேறம்மா வெறுப்பேத்தாத. எங்களுக்கே கோலம் போட தெரியாது, வேற எங்களுக்கு நாங்களே சூனி வச்சுக்கிடுவோமாக்கம் கோலம் போட தெரியாம. எல்லாம் அந்த கவினனையும் பார்த்த வேலை. என்னல சொல்ற ஜெகனு? ஆமா சோனியா, உண்மையை தான் சொல்றான். நாங்கள் வேணும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே கோல போட்டிக்கு பேர் எழுதி இருந்து திடீர்னு அவர் ஏதோ மாத்தி ஏதோ மைக்கில் அனௌன்ஸ் பண்றாரு போலன்னு சதீஷ் போய் கேட்டான். கேட்டதுக்கு இந்த தடவை டிஃப்ரெண்டா இருக்கட்டும்னு ஆம்பளை பயல்களுக்கு உங்களுக்கு வச்சிருக்கு, போய் கோலம் போடுங்க, வீட்டில் போய் கலர் மாவு கோலம் மாவுலாம் போயிட்டு வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா தெரு தெருவா போய் பிச்சை எடுத்தாவது வாங்கிட்டு வாங்கன்ட்டு அனுப்பி விட்டுட்டாவ. ஆமாம், அதனால தான் நாங்கள் யார்கிட்டயாவது கோல மாவு கலர் மாவுலாம் கிடைக்குமான்னு உங்களை தேடி வந்தோம். உங்களை பார்த்து அங்கே காணோம். சரி வீட்டுக்கு போயிருக்காவன்னாவளா, சரி இது எப்படியும் இந்த தெருவழியாக வருவியன்ட்டு இங்கே நின்னா நீங்கள் வந்துட்டியே. ஆமாம், இப்போ வந்து பெரிய ஆள்களுக்கு அதிர்ஷ்ட கட்டம் இந்த மாதிரி தலையணை கிடத்துதல் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் கோலம் மாவு தாங்க, அங்கே போட்டி முடிகிறதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு போயிருக்கணும் கிரவுண்டுக்கு. இல்லாட்டினா அந்த அண்ணன் எத்தனை மணி ஆனாலும் வச்சுட்டு தான் உன் போட்டியை முடிப்பேன்னு இருக்காரு. ஆமாப்பா சோனி, உன்கிட்ட கலர் மாவுலாம் நிறைய வச்சிருப்பல, எங்களுக்கு கொஞ்சம் தாயேன். ஆ அசுக்கு புசுக்கு, நாங்கள் அழகழகா கலர் மாவுலாம் காய்ச்சி வைப்போமா, இவிய அழகா வந்து தூக்கிட்டு போவாங்களாம். இவ அதில் தர ஆறுதல் பிரைஸை கூட உங்களுக்கே தந்துடுறோம்ப, தயவு செய்து தாங்க, கேவலப்படுத்தாதீங்க.
சோனி, இது கூட நல்ல போட்டி தான் சோனி. எப்பயும் நம்மள கோலம் போடும்போது எப்படி வந்து கிண்டல் பண்ணுவானுவ, உன் மாடு எலி மாதிரி இருக்கு, பூனை மாதிரி இருக்கு, நாய் மாதிரி இருக்குன்னு. இந்த தடவை அவனுவ கோலம் போடுவானுவல்ல, அவனுவெல்லாம் என்ன லட்சணத்தில் கோலம் போடியானுவன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
ஆமாப்பா சின்ன பொண்ணு, நீ சொல்றத நல்ல ஐடியா தான். என்னல இந்த ரெண்டு பிள்ளைகளும் குசு குசுன்னு என்னமோ பேசிக்கிட்டே இருக்குவே. கோலமாவு தருவாளுவலா தரமுண்டாளுவலா? தருவா தருவா சோனி, அதெல்லாம் தருவா. இல்ல சரி, நாங்களுமே உங்களுக்கு கோலமாவு கலர் மாவுலாம் தரலான்னு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமா கொண்டு வந்து எடுத்து தந்தா நல்லா இருக்கும். சரி நீங்க கிரவுண்டுக்கு போங்க, நாங்களுமே வீட்டுக்கு போய் எடுத்துட்டு கிரவுண்டுக்கே கொண்டு வந்து தரோம். ஆ சரி சோனி, எல்லா கலரும் எடுத்துட்டு வந்துடுறேன்னு. சரில, இடத்த காலி பண்ணுங்களே, எடுத்துட்டு வரேன். இல்ல ஜெகனையும் கார்த்தியும் பாத்தீங்களா?
ஏ அப்பா, இவன் என்ன கலர் வச்சிருக்கான்? அவனு சோனி வீட்டு பக்கம் போறேன்னு சொல்லிட்டு போனானுவன், கலர் மாவு கோல மாவுலாம் வாங்க போறோன்னு.
போயிட்டானுவலா? அதான் நான் கலர் மாவு கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேனே.
ஒருவேளை பத்தாதுன்னு நினச்சிக்கிட்டு வாங்க போயிருப்பானுவலா இருக்கும். ஏன்னா எங்ககிட்டயும் பெருசா நிறைய கலர் மாவுலாம் இல்லை, நாங்களும் கொஞ்சம் தான் வச்சிருக்கோம். அதனால தான் போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டோம்.
அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும்.
என்னப்பா பயில்வலா, போட்டிக்கு எல்லாரும் ரெடியா? கலர் மாவு கோல மாவுன்னு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இந்த பாதி பேர் எடுத்துட்டு வர போயிருக்காங்க.
சரி சரி, எடுத்துட்டு வரட்டும், எடுத்துட்டு வரட்டும், பொறுமையா எடுத்துட்டு வரட்டும். இன்னைக்கு எப்படியோ உங்களுக்கு கோல போட்டி கன்ஃபார்ம்.
என்னண்ணே ஏதோ ஸ்கூல்ல இன்னைக்கு மேத்ஸ் டெஸ்ட் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியே சொல்றீங்க. நாங்க ஸ்கூல்ல டெஸ்ட்னாலே ஸ்கூல் பக்கம் எட்டி பார்க்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இன்னைக்கு எங்களை போட்டியில.
உங்களோட டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இந்த போட்டி. உங்களுக்குள்ளேயும் கலைஞர்கள்லாம் உள்ள இருப்பாங்க, அவங்கள வெளியே கொண்டு வாங்க. நீங்க வரைய வரைய தானே தெரியும் நீங்க பெரிய ஆர்டிஸ்டா இல்லையான்னு.
நல்லா தெரிஞ்சது போங்க. நாங்களும் வரைய லட்சணத்தை பார்த்து இன்னைக்கு அவ்வளவும் கிண்டல் பண்ண போகுது. என் தங்கச்சி பூ மாதிரியே என்னைய கேவலப்படுத்திடுவா. அவ சும்மா கோலம் போட்டாலே அவளை கிண்டல் பண்ணுவேன். இன்னைக்கு செத்தேன்.
நல்லா அனுபவிங்க. எப்பயும் பொம்பளை பிள்ளைகளுக்கு கோலம் போடும்போது போய் நின்று கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீல்ல, இந்த தடவை நீங்க கோலம் போடுங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு கமெண்ட் பண்ணட்டும். என்னல இவரு இப்படி சொல்லிட்டு போறாரு?
இல்ல பயல் இன்னைக்கு இதுக்காகவே சூப்பரா கோலம் போடுறாள. இன்னைக்கு பாக்குறோம். இன்னைக்கு பொம்பளை பிள்ளைகள் ஓடிய கோலம் பெஸ்டா நம்ம கோலம் பெஸ்டான்னு எல்லாரும் நம்ம கோலத்தை வியந்து பாக்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கோலம் போடுறோம்.
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. வீர வசனம்லாம் நல்லா தான் வரும். அங்கே போடும்போது தான் கையை கிடு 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 கிடுன்னு ஆடும் பேரு. நம்ம ஒரு பக்கம் இழுத்தா கோலமாவும் ஒரு பக்கம் போவோம். அதெல்லாம் சரிப்பட்டு வராதுல. இன்னைக்கு நம்ம கேவலப்பட போகிறோம், அது உறுதி.
இதோ இளைஞர் அனைவரும் கோலமாவுடன் தயாராக உள்ளனர் மைதானத்தில். பரவாயில்லையப்பா, தலையணை கடத்தல நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டீல. அது எங்களுக்கே ஆச்சரியமா தானப்பா இருக்கு. நாங்களும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தலைவாணிய பக்கத்துல நின்று அவுட் ஆயிடக்கூடாதுன்னு தூரமா நின்னோம். கடைசியில எங்க ரெண்டு பேருக்குமே போட்டி வச்சு விட்டானுவேன். கடைசியில நமக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், இவருக்கு செகண்ட் பிரைஸ் ஆகி போச்சு. சரி, செகண்ட் பிரைஸ்னா என்ன, நம்ம சும்மா அங்கே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இப்ப பிரைஸ் கிடைக்குதுல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதுதான்.
சரி, அடுத்து பானை உடத்தலை பண்ணுவேன். அப்பவும் சேர்ந்து பானை உடைச்சிருங்க ரெண்டு பேரும்.
ஐயா, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. பானை உடைக்கணும், யாரும் மண்டையும் போய் உடச்சு விட்டோம்னா போச்சு, வேற அது வேற கேஸ் ஆயிடக்கூடாது.
நம்மளுக்கு அதிர்ஷ்ட கட்டத்தில் சீட்டு தந்திருக்கானுல்ல, நமக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிக்கான்னு பார்க்கணும்.
அவ்வளோ பிள்ளைகளும் தூங்கியாச்சு. இன்னும் போட்டி நடத்தியானுவேன். சீக்கிரம் போட்டியை முடிச்சு பிரைஸ் கொடுப்பானுன்னு பார்த்தேன்னா இந்த ராத்திரி இனிமே கோலம் போட்டி வச்சா என்ன வைக்கலன்னா என்ன, இதெல்லாம் நேரமா வைக்காண்டாமாக்கும்.
இதை வச்சு தெரிஞ்சுக்கிடலாம் நமக்கு இந்த வருஷம் லக்கா லக்கு இல்லையான்னு.
எனக்கெல்லாம் ஒரு வருஷமும் லக்கு கிடையாது. பேப்பரை சும்மா எதுக்கு வாங்கி வச்சிருக்கோன்னு தூக்கி தூர போடலான்னு தான் தோணுது.
எல்லாம் தூக்கி தூரக்கிற போட்டுறாத. நீ தூக்கி தூர போட்டேன்னு வை, கடைசியில் உன் பேர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவா?
இப்படி நம்பி நம்பி தான் எல்லா வருஷமும் பத்திரமா வச்சிருப்பேன் பேப்பரை. கைக்குள்ளேயே வச்சு அதுவே நனைஞ்சு ஈரமா போய் வீணா போயிடும். கடைசி வரைக்கும் கூப்பிட மாட்டானுவே நம்ம நம்புறேன்.
சரி சரி உமா, வருத்தப்படாத. இந்த வருஷமாவது உனக்கு கிடைக்குதான்னு பாப்போம், இரு.
நக்கம் இல்ல கார்த்தி,
இந்தாங்களே கோலமாவு கலர் மாவுலாம் பிடிங்க.
இந்தாங்களே நல்லபடியா கோலம் போடுங்க. All the best.
Ah thanks Soni, thanks சின்ன பொண்ணு.
ஆ நீங்கள் கோலம் போடும்போதே நாங்கள் வந்து பார்ப்போம்ல, அப்போ பார்த்துக்கிடலாம். எங்களுக்கு thanks சொல்லியதெல்லாம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நாங்க கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் நீங்கள் வரக்கூடாது. கோலம்லாம் போட்டு முடிச்சு பிரைஸ் எல்லாம் கொடுத்த அப்புறமா நீங்க வந்து கோலத்தை பாருங்க. அதுக்கு முன்னாடிலாம் வரக்கூடாது சொல்லிட்டோம். அது எப்படி நாங்க கோலத்தை பார்க்கண்டாமா?
ஆ, நீங்கள் போய் கோலத்தை பார்க்கணும்னா போட்டிலாம் முடிஞ்சு நாளைக்கு காலையில வந்து பாருங்க. எல்லாம் அழிஞ்சு போயிருக்கும். அப்போ வந்து கோலத்தை பாருங்க.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அப்ப எங்க கலர் மாவெல்லாம் திருப்பி கொடுங்க, நாங்க திருப்பி கொண்டு போறோம். சரி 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 சோனி, நீ என்ன கோலம் பார்க்க வரணும் அவ்வளோதானே? நாங்கள் கோலம் போட்டு முடிச்ச அப்புறமா எல்லாரும் வந்து பார்க்க விடுவாங்களா? அந்த டைம்ல வந்து பாருங்க.
சரி சரி, எப்போ வந்தாலும் நீங்கள் இங்கே தானே இருப்பிய. உங்களோட கோலம் நம்பரு எல்லாம் எங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் எத்தனாவது நம்பருக்கு பேர் கொடுத்துருக்கிய எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்களா, நாங்கள் பார்த்துக்கிடியோம். வா சோனி போவோம். இவனுங்களே ஏற்கனவே நல்ல பீதியில் தான் இருக்கானுவே. இவனு கோல பொடிய லட்சணத்தை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணிடுவோன்னு.
சே, கேவலப்படுத்துதுமா அந்த பிள்ளைகளு. சரி, இல்லை சதீசங்க இன்னும் வரலையா?
வந்தால வீட்ல இருந்து கலர் மாவு கோல மாவுலாம் எடுத்துக்கிட்டு இந்த கவின் அண்ணன் அப்புறம் கூப்பிட்டாவன்னு சொல்லிக்கிட்டு போனான்.
ஓ, அங்க நிற்கானோ? சரி சரி.
இப்போது அடுத்ததாக மைதானத்தில் நடைபெறவிருக்கும் போட்டி இளைஞர்களுக்கான கோலம் போடுதல். இளைஞர்கள் எல்லாரும் நல்லா தயாரா இருக்காங்க. கோலமாவு கலர் மாவோட கான்செப்ட் என்னன்னா பொங்கல் தான் கான்செப்ட். பொங்கல் பொங்குற மாதிரி பொங்கல் பானை வச்சு கோலம் போடலாம், மாட்டு பொங்கல் பத்தி கோலம் போடலாம், இது விருப்பப்பட்ட மாதிரி வரையலாம். ஆனா அதுல பொங்கல் சம்பந்தப்பட்ட கான்செப்ட் இருக்கணும்.
ம், நல்லா போடுவோம் பாருங்க கோலம்.
இளைஞர்கள் எல்லாம் தயாரா? கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாமா?
சீக்கிரம் ஆரம்பிச்சு விடுங்க, என்னத்தையாவது போட்டுட்டு நவலட்டும்.
உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு கரெக்டா அரை மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ள நீங்க கோலம் போட்டு முடிச்சிருக்கணும்.
என்னல இது, பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம ஒரு மணி நேரம் டைம் தருவோமே, இந்த ஆளு என்ன நமக்கு அரை மணி நேரம் தான் தராரு. அரை மணி நேரத்தில் என்னத்தை வரைகிறது? மாடு காலு வாளுன்னு ஒன்றும் வரைய முடியாது.
நமக்கு நேர பற்றாக்குறை இருப்பதனால தான் அரை மணி நேரம் உங்களுக்கு தந்திருக்கு. அதுல எந்த அளவுக்கு உங்களால வரைய முடியுமோ திறமையா அந்த மாதிரி வரைஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி போட்டிலாம் பயல்களுக்கு நீங்கள் வைப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான்லாம் இந்த தசை பக்கமே எனக்கு எட்டி பார்த்துருக்க மாட்டேங்க. அரை மணி நேரத்தில் நம்ம என்னல வரையுது? எனக்கெல்லாம் ஒன்றுமே வரைய வராத.
Okay, time start now. கோலம் மாவு கலர் மாவுலாம் இல்லைன்னா பக்கத்துல வாங்கிக்கோங்க, வாங்கி அழகா கோலம் போடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்டார்ட்.
இவரு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பார்த்தா என்னமோ எக்ஸாம் ஹாலில் இருக்க மாதிரி படபடபடன்னு இருக்குல்ல.
இல்ல எங்களுக்கும் அப்படிதான்ல இருக்கு.
சரி வாங்க, நான் ஏபிஐயோ என்னத்தையாவது ஒன்று வரைஞ்சி போட்டுட்டு ஓடிடுவோம்.